இப்போ இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து இதில் Error No 19, இந்த நீடில் பொசிஷன் அப்நார்மல் ஏதாவது வந்ததுன்னா அதை எப்படி கிளியர் பண்ணுங்கிறத வீடியோவில் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மிஷின் ஆன் பண்ணும்போதே உங்களுக்கு இந்த மாதிரி இப்படி நீடில் பொசிஷன் அப்நார்மல் இப்படி வந்துச்சுன்னா Error No 19 என்ன பண்ணுன்னா, இதுலேயே உங்களுக்கு வந்து இதில் சிக்னல் காமிக்கும். இந்த மாதிரி ஜீரோ காமிக்கும், இல்லைன்னா சிக்னல் காமிக்கும். அது என்ன பண்ணுன்னா, இப்போ வந்து ஹெட்டுக்கு பின்னாடி ஒரு ரொட்டேட்டர் இருக்கும். அதை நீங்கள் வந்து லைட்டாக மூவ் பண்ணீங்கன்னா அந்த ஜீரோ இருக்கிற இடத்துல வந்து உங்களுக்கு நம்பர்ஸ் வந்தோடனே நம்பர்ஸ் வரும். இப்போ நம்பர்ஸ் வந்தோடனே அப்புறம் அந்த 100ன்னு இருக்குல்ல, இதை டச் பண்ணிட்டீங்கன்னா போதும், அவ்வளோதான், கிளியர் ஆயிரும். அது இல்லாமல் என்னென்னா, இந்த 100ல் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பார் மாதிரி இருக்கும். அப்பயும் இந்த மாதிரி உங்களுக்கு மேலே ஒரு சிக்னல் மாதிரி ஒன்று காமிக்கும். அதுக்கு என்ன பண்ணணும்னா, மறுபடியும் மிஷினை ஆஃப் பண்ணிவிட்டு ஆன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த 100ன்னு இருக்கும், அதை டச் பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் அதுவும் கிளியர் ஆயிரும்.